அன்பு தான் வெற்றி பெறும். இந்த உலகத்தில் எது பெருசு? அன்பு தான். நீங்கள் யாருக்கும் நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா ஒரு மனுஷனை பார்த்து சிரிச்சுட்டு உங்களால் நல்லா இருக்குன்னு நினைங்களேன், யாரோ ஒருத்தரை பாருங்க நல்லா இருக்குன்னு நினைங்களேன், நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அது மட்டுமே போதும். நீங்கள் கொடுக்க கூட வேணாம். பார்க்குறவங்களாம் எப்படி இருக்கலாம்? காதலிக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்கணும், ப்ளீஸ் ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கேட்கணும். பாசமாக இருக்கிறதுக்கு எட்டாடணும் திருன்னு கூட என்ன சொல்றது, இறக்க போகிறதுக்கு நடிக்கணும். அன்பாக இருக்கிறதுக்கே ஒன்றும் பண்ண வேணாம், ஒரு ஆணியும் கைட்டாமல் அன்பாக இருக்கலாம். நீங்கள் நீங்கள் நல்லா இருந்தாவே அன்பாகிறீங்கன்னு தான் அர்த்தம். பித்தியார் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. நீங்கள் நல்லா இல்லைன்னா என்ன பண்ண மாட்டீங்க? அர்த்தங்களே நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. முதல்ல என்னங்க என்ன பண்ணுங்க, உங்கள் ஏரியாவில் எதனா நல்லா இல்லாத ஏரியா இருந்தால் முதல்ல அது நல்லா இருக்குங்க, ஆட்டோமேட்டிக்காக அத்தவங்கள தான் நினைப்பீங்க. அந்த ஏரியாவில் பாதுகாப்பாக இருக்கிறீங்க, நல்லாவே இருக்க மாட்டேன்றீங்க. அவன் என்ன ஆகும்? சில முண்டங்குது எவ்வளோ கேட்டாலும் எனக்கு போதும், மற்றவங்களுக்கு போகக்கூடாதுன்ற முண்டங்குது, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அன்பு என்ன ஆகும்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைத்துல என்ன நஷ்டம்? எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் என்ன நஷ்டம் நமக்கு? என்ன நஷ்டமா என்ன? எல்லாம் நல்லா இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை நமக்கு? புரியுதா? நம்ம ஏரியா எவ்வளோ அவ்வளோ தூரம் மட்டும் உதவ முடியும் தானே ஒருத்தருக்கு. அதில் எப்படி இறக்கமாக உதவலாமா, பாசமாக உதவலாமா, காதலாக உதவலாமா? அப்போ எல்லா வழியிலும் உதவ முடியும். புரியுதா? மடை திறந்துருக்கட்டும். உங்கள் அன்பு விசேஷமானது. நீங்கள் எவ்வளோ அன்பாகிறீங்களோ அவ்வளோ தூரம் வசதியாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். வசதினா நீங்கள் பணம் வச்சிருந்தா தான் அன்பா வசதி. அன்பானவருக்கு பணம் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் கொண்டாட்டமாக இருப்பார். ஏன்? நெஞ்சில் ஒரு வஞ்சம் இல்லை. நெஞ்சில் வஞ்சம் இல்லைன்னாவே எப்படி இருப்பீங்க? மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்க. வஞ்சகத்தோட பார்த்தீங்கிறீங்கன்னா புடவை பாரு எவ்வளோ மூஞ்சி கிஞ்சி எல்லாம் சுருங்கிக்கும், ஆல்மா டொக்கு வந்துடும். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? கண்ணு மிளிராது, ஆல்மா சோகமாக இருப்பீங்க, ஆல்மா இறுகி போயிருக்கும். இதெல்லாம் போனால் மூஞ்சி மலர்ந்துடும், பஃபி ஆகிடுவீங்க. தெரியுதா? அன்பா இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்க? சந்தோஷமா இருப்பீங்க. அகத்தின் அழகு ம் அன்பு அவ்வளோ விசேஷம்.